மக்கள் கூட்டம் இருங்க, புள்ளுக்கே போகவே இடம் இல்லாமல் இருக்கு. மக்கள் கூட்டம். பவுண்டில் என்ன விலை போகுது? ரெண்டு லட்சம். அக்ஷய புதுசாக வந்திருக்கு.
புதுசாக வந்தது
சின்ன பிள்ளைங்க காப்பு.
வித்தியாசமான டிசைன்களை.
நார்மலாக எத்தனை பவுண்ட் இருக்கும்?
இது வந்து முக்கால் பவுன் நாலு மஞ்சாடி ஒரு பவுன் அப்படி தான் வரும்.
ஆ, ஒரு பவுன், முக்கால் பவுன், நாலு மஞ்சாடி.
சோடியா? ஓ
பாருங்க, ஒரு யாழ்ப்பாண நகரமே வந்து ஒரு களை கட்டி போயிருக்குது. இல்லை, யாழ்ப்பாணம் எல்லாம் இப்போ மாற்றம் பெற்று நிறைய மாற்ற கட்டுறங்கள் எல்லாமே வந்துட்டுது பாருங்க. இது வந்து வித்தியாசமான மோதிரம் இங்கே.
இருக்கு பாருங்க. ஓ சிங்கப்பூர் செயின் தான்.
இது எல்லாம் சிங்கப்பூர் தானே.
ஒன்றரை பவுன் ரெண்டு பவுன் வரையும் இருக்கு.
என்ற மின்னுதெல்லாம் தகாத
மற்ற அதை முத்தோட கழிச்சு தான் நிறைய இருக்கு.
நிறைய
சில இடங்கள்ல வந்து முத்தோட
முத்தோட இருந்து முத்து கழிச்சு தான் நீங்கள் வந்து எடுத்து தருவோம்.
கழிச்சு தான் நான் கொடுக்குறது சிங்கப்பூர் முத்து.
உறவுகளே வணக்கம். நான் இன்றைக்கு நிற்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம். யாழ்ப்பாண நேரத்தில் நான் நிற்கிறேன். இன்றைக்கு வந்து அக்ஷய திதியை முன்னிட்டு வந்து யாழ்ப்பாணம் கஸ்தூரியா ரோட்டே வந்து ஒரு களை கட்டி போயிருக்குது. இன்றைக்கு வந்து என்ன மாதிரி அக்ஷய நாளில் வந்து நகையில் என்ன கொள்வனை செய்யணும், என்னென்ன இன்றைக்கு நகையின் பவுனின் விலை என்னன்னு சொல்லி பார்க்க போகிறோம். என்னுடைய சேனலுக்கு நீங்கள் முதல் முதல் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு வாங்குறவங்களே வாங்க போய் கடையில் போய் பார்ப்போம். இல்லை போயில்லைங்க.
அங்கே அங்கே
பரபரப்பா யாழ்ப்பாணம் பாருங்க, அவ்வளவு இந்த ரோட்டே வந்து மக்கள் பாவனை கூடி போய் வாகனங்கள் எல்லாம் வந்து விலத்தே இல்லாமல் ரபிக்காக இருக்கு பாருங்க.
இங்கே போய் நான் ஏரியாவே ஃபுல் வாகனம் வர நிற்குது பாருங்க.
இது பாருங்க, யாழ்ப்பாணம் சி மினி பஸ். இந்த கஸ்தூரி ரோட்டில் தான் வந்து நிறைய நகைக்கடை இருக்குது. இதுதான் அன்றைக்கு வந்து அக்ஷய தேதியை முன்னிட்டு வந்து ஒரு கலகலப்பாக களை கட்டி போய் எல்லாம் வாழையில நட்டு பாருங்க, எவ்வளோ பரபரப்பாக இருக்குது. இன்றைக்கு ஃபுல்லாக வந்து மக்கள் நகையை வாங்கித்தான் அக்ஷய தேதியை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். யாழ்ப்பாணமே வந்து ஒரு பரபரப்பாக இருக்குங்க.
ஆரணா ஜுவல்லரி இந்த கடை நகை கடைக்கு தான் இன்றைக்கு நாங்கள் போக போகிறோம். இந்த நகை கடையில் போய் இன்றைக்கு என்ன நகை இந்த விலைகள், இங்கே வந்து என்னென்ன நகைகள் இருக்குன்னு சொல்லித்தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வேறு முன்னுக்கே வந்து நிறகுடம் வச்சிருக்கு. இந்த அக்ஷய திருதியை நிறகுடம் வச்சிருக்கு. முன்னுக்கு ஒரு ஐயா நிற்கிறார், ஒரு அண்ணன் வரவேற்கிறதுக்கு நிற்கிறார். நான் இப்படியே கடைக்குள்ளே போய் என்னென்ன நகை இங்கே இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். பாருங்க, நெக்லஸ் எல்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் சோட்டா இருக்கா வந்து இது வந்து ஒரு பவுண்டில் இருந்து ஆறு பவுன் மட்டும் இருக்குது. இது துபாய் நெக்லஸ் வந்து இது ஆறு பவுன் ஆறு பவுனில் இருக்குது. இங்கே பாருங்க, இது இது வந்து ஆறு பவுனுக்கு மேலே இருக்குது. இது வந்து துபாய் நெக்லஸ். பாருங்கள், நெக்லஸில் வந்து என்னென்ன டிசைன் இருக்குன்னு சொல்லி இப்போ மேலோட்டமாக பார்ப்போம். இது வந்து துபாய் நெக்லஸ் தான் பாருங்க. வந்து சிங்கப்பூர் தாலி கொடி வந்து பதினோரு பவுன். பாருங்க, ஒரு அழகாக இருக்குது. இந்த சிங்கப்பூர் காசு வந்து இதுன்னு இருக்குங்க. இது வந்து சிங்கப்பூர் பவுன் ஆறு பவுன் இருக்குது. இதில் இருக்கிற சிங்கப்பூர் பவுன் பாருங்க. இது மோதிரம் இருக்குது இங்கே பாருங்க, ஒரு வித்தியாசமான மோதிரம் இங்கே
இது பதக்கம் இருக்கு பாருங்க, இருக்கு பாருங்க. ஜிமிக்கி இருக்கு.
பாருங்க. நெக்லஸ் டிமிக்கி இருக்குது. இந்த மோதிரத்தை பாருங்க பாருங்க, இதில் இருக்கிற எல்லாம் வந்து சிங்கப்பூர் மோதிரம். இங்கே வேறு முருகன் முருகன் படம் வச்சு. இப்போ நீங்கள் கடைக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இதுகளெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதோட கதைச்சு விலை குறைவாக வாங்கி கொள்ளலாம்.
இந்த இந்த காப்பு இருக்குது. ஆனால் இந்த காப்புகள் சின்ன பிள்ளைகள் காப்புகள், பேபி காப்பு, பேபி காப்பு புதுசாக வந்த டிசைன்கள், புதுசாக வந்தது
எல்லாமே சிங்கப்பூர் காப்பு சின்ன பிள்ளைகளுக்கு ஏன்னு இது புதுசாக இந்த அக்ஷய புதுசாக வந்திருக்கு சின்ன பிள்ளைங்க காப்பு.
வித்தியாசமான டிசைன்களை.
நார்மலாக எத்தனை பவுன் இருக்கும்?
இது வந்து முக்கால் பவுன் நாலு மஞ்சாடி ஒரு பவுன் அப்படி தான் வரும்.
ஆ ஒரு பவுன், முக்கால் பவுன், நாலு மஞ்சாடி.
சோடியா? ஓ சோடி. ஆனால் புது டிசைன் என்ன இது?
ஆ புது டிசைன் சோடி காப்பு புது டிசைன் இப்போ அக்ஷய திதிக்காக வந்திருக்கு சிங்கப்பூர் பவுன்.
அச்சேக்கான இப்போ வந்த டிசைன் வந்த டிசைன். மற்றது ஒரு பவுன் ஒன்றரை பவுன்ல இருந்து இருக்கு கொஞ்சம் வித்தியாசமான
ஆ ஒரு பவுன் ஒன்றரை பவுன்லேருந்து இருக்குது.
அப்படியே வாங்க சரி
கூட்டிட்டு வேண்டாம்.
கொஞ்சம் மேலே திரும்ப. மற்றது இதில் இருக்குது. அப்படி வாங்க.
நார்மலாக இதில் இருக்கிற இதெல்லாம் எத்தனை பவுன் வரும் அண்ணன்?
நார்மலானே ஆக குறைஞ்சது வந்து ஒன் முக்கால் பவுன்ல இருந்து ஒரு பவுன், ஒன்றரை பவுன், ரெண்டு பவுன், மூணு பவுன் வரைக்கும் கிடக்கு.
ஆ முக்கால் பவுன்லேருந்து ஒன்றரை பவுன் மட்டும் காப்புகள் எல்லாம் இருக்குது.
கூட்டு கூட்டு காப்பெல்லாம் கூட்டு காப்பு எல்லாம் சின்ன அளவு காப்புகள் முக்கால் பவுனில் கிடக்கு.
ஆ
பெரிய காப்புகள் இதில் அரை பவுன், அரை பவுன்.
அரை அரை பவுன் என்ன
அதில் அந்த டிசைன் காப்புகள் கொஞ்சம் வித்தியாசமான தூக்கத்தோட கிடக்கு. இது அந்த
வித்தியாசமாக இருக்குது இந்த காப்பு இங்கே.
டிசைன். மற்றது அப்படியே செயின் அரை பவுன் ரெண்டு பவுன் எல்லாமே வித்தியாசம்.
ஆ இது வந்து ஒன்றரை பவுன் ரெண்டு பவுன் இருக்குது சங்கிலி.
சிங்கப்பூர் புது டிசைன்,
ஏன் எல்லாம் வித்தியாசமான சங்கிலி ஏன் நெஞ்சு
வித்தியாசமான.
சிங்கப்பூர் தானே
இது எல்லாம் சிங்கப்பூர் தானே.
ஓ சிங்கப்பூர் செயின் தான். ஒன்றரை பவுன் ரெண்டு பவுன் வரைக்கும் இருக்கு.
ஏண்டா மின்னுதெல்லாம் தகாத.
மற்ற அதையும் காட்டுறேன், மெட்டப்பட்டியையும் காட்டுறேன் பாருங்க. இப்படி சோவோட சேர்த்து எடுங்க. நான் இதை ரெண்டு துணிக்க சொல்லுவாங்க. இதெல்லாம் இதெல்லாம் சிங்கப்பூர் கோது சங்கிலி அஞ்சு பவுன், அஞ்சு பவுன்.
ஆ எல்லாம் இருக்கு என்ன சி ஆ அஞ்சு பவுன் என்ன
அந்த பத்து பவுன் ரகம் செயின் தான். இது நாலு பவுன்.
எல்லாம் சிங்கப்பூர் ப பவுன் வேறு சிங்கப்பூர் பவுன் பொலிவான பேட்டர்ன் என்ன எல்லாம் அஞ்சு பவுன் கிட்டே இருக்குது இந்த சங்கிலி எல்லாம்.
எல்லாமே சிங்கப்பூர் தான். டிசைன்கள் எல்லாம் அந்த பொலிவான பேட்டர்ன்களை, பொலிவான டிசைன் சொல்லுவாங்க. ஓ அஞ்சு பவுன் இல்லையா என்ன? இதில் ரெண்டு, இது ரெண்டு பவுன், ரெண்டு பவுன்.
ஆ இது இது ரெண்டு பவுன் என்ன
ஓ இது வித்தியாசமான செயின் நாலே கால் பவுன், நாலு.
நாலு கால் பவுன் என்ன
பொலிவா செய்திருக்கு என்ன
நல்ல பொலிவாக இருக்கு.
கொஞ்சம் பொலிவு நல்ல டிசைன். இது சரியாக பத்து பவுனு.
இந்த சைனா?
இது ரக்கன் செயின்னு சொல்கிறது.
ஆ பத்து பவுன் சங்கிலி என்ன இந்த இது என்ன இந்த சங்கிலி வந்து பத்து பவுன் பேர்.
பத்து பவுன் செயின், பத்து ஓட அச்சேரி ஓட செயின். இப்போ வருவணும் கஸ்டமர் வருவணும் அந்த எடுக்கணும். எழுதி நாங்கள் லேபில் போட்டு வச்சுக்கிறோம்.
ஆ
பிடிச்சிப்பா, நீங்கள் பிடிச்சிப்பா.
தொட மாட்டீங்க பத்து பவுன் தொட்டுப்பேன்
ஆ சரி சரி.
பாருங்க இந்த செயினை பாருங்க, பத்து பவுனா பாருங்க, எப்படி கண்டு பாருங்க.
வாழ்க்கையில் தொட மாட்டீங்க. பத்து பத்து பவுன் சங்கிலி இங்கே வேறு
கிட்டத்தட்ட நார்மலாக இருபத்தஞ்சு லட்சம்.
உங்களுக்கு அந்த பெண்ணை
இப்போதைய விலைக்கு பார்த்தா இது ஒரு லட்சம் கையில் கிடக்கு பாருங்க.
இது வந்து அரை பவுன்
சிங்கப்பூர் செயின் வந்து முத்து வச்சது என்னென்ன
ஆ, இது அரைப்போம்
அரை பவுன்
இது இது அரை பவுன்.
நாங்கள் வந்து இந்த முத்து இருக்குல்ல, ஒவ்வொரு நிறைக்கேற்ற மாதிரி முத்தெல்லாம் கழிச்சு தான் கொடுப்போம்.
ஓ ஆ அந்த நிறைக்கேற்ற மாதிரி முத்து வந்து கழிச்சு தான் கொடுப்பேன்.
கழிச்சு தான் கொடுப்போம்.
இங்கே பாருங்க, அரை பவுனுக்கிட்டே இருக்கு.
இந்த முத்தோட கொடுக்க மாட்டோம், முத்தெல்லாம் கழிச்சு தான் செய்கிறது.
ஆ
முத்தோட கழிச்சு தான் நிறைய எழுதுறது.
நிறைய
சில இடங்களில் வந்து முத்தோட சொல்லுவாங்க,
முத்தோடான்னு இருப்பாங்க.
முத்தோட முத்து கழிச்சு தான் நீங்கள் வந்து எடுத்து தருவேன்.
கழிச்சு தான் நான் கொடுக்குறேன். சிங்கப்பூர் முத்து சகல இதுவும் கழிச்சு தான் கொடுக்குறேன்.
இந்தாங்க ரெண்டு.
கழிச்சு தான் இந்த நிறையெல்லாம் எழுதியிருக்கு.
ஓ
ஆ,
அப்படியே ரவுண்ட் பண்ணி எடுங்க. அப்படியே அப்படியே அந்த லட்சுமிபுரம் மேப் பண்ண படத்தை
ஓ ஓ
ஓ கலவோ ஓ கலவோ ஓ ஓ மண்ணா
இந்த சங்கிலியில் வந்து என்னென்ன டிசைனில் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இந்த கடையில் நிறைய டிசைனில் இருக்குது. எல்லாம் வந்து அரை பவுன் ஒரு பவுனுன்ட்டு அப்படியே பத்து பத்து பவுன் மட்டும் நகை இருக்குது இங்கே. இது வந்து கை செயின். என்ன கை செயின் வந்து அவ்வளோ என்னென்ன டிசைனில் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். எல்லாம் வந்து சிங்கப்பூர் பவுன். இதில் இருக்கிற ஃபுல்லாகவே வந்து கை செயின் தான். எல்லாம் நிறைய டிசைனில் இருக்குது. மணி மாலை மாதிரியும் இருக்குங்க. எல்லாமே வந்து அரை பவுன்லேருந்து அப்படியே பத்து பவுன் மட்டும் இருக்குது. இங்கே வேறு இதெல்லாம் வந்து தோடுகள் பாருங்க. எல்லாம் ஓம் வடிவில் நிறைய டிசைனில் வந்து நிறைய தோடு இங்கே பாருங்க. முருகன் அது வந்து கூடுதலாக வந்து முக்கா பவுன். பவுண்டில் என்ன விலை போகுது? ரெண்டு லட்சத்தி
ரெண்டு லட்சம்.
இதில் வந்து இது நிறைய தோடு இருக்கு. இங்கே நிறைய தோடு வகை இருக்குது. என்னென்ன டிசைனில் இருக்குன்னு சொல்லி சும்மா நார்மலாக மேலோட்டமாக பார்ப்போம்.
நாலு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம். ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி எழுநூறுவா போகுது.
இந்தியா பவுண்டில் என்ன விலை போகுது? ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம்
ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி நாலு எழுநூறு.
நாற்பத்தி நாலு எழுநூறு கூட குறையிற மாதிரி இருக்குமே.
போகுது.
அது அது ஒரு நாளை பொறுத்து என்ன?
அவங்க ஒரு நாளைக்கு பொறுத்து. சிங்கப்பூரம்னா ரெண்டு ஐம்பத்தெட்டுல இருந்து ரெண்டு அறுபது அறுபத்தஞ்சு வரைக்கும் இருக்குது.
ஓ
டிசைன்களுக்கு ஏற்ற மாதிரி சில சில பொருள்கள் வந்து இப்போ இந்த மாதிரி பொருள்கள் எல்லாம் ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் எழுபத்தையாயிரம் வரைக்கும் போகும். அது ஒரு டிசைன்களை கேட்ட மாதிரி கட்டிங்களையும்
ஆ ஆ கட்டிங்க பொறுத்து.
அப்போ இப்போ இப்போ அக்ஷயத்தை தவிர்ந்த ஏனைய நாளில் வந்து ஆட்கள் வந்தே சொன்னால் என்ன மாதிரி உங்களோட நான் மலிவாக எடுக்க எடுத்துக்கொள்ளலாமா? இந்த மாதிரி கடையில்
மலிவாக எடுத்துக்கொள்ளலாம். என்னென்னு சொன்னால் கொஞ்சம் சலுகை செய்கிறோம், டிஸ்கவுண்ட் போட்டிருக்கோம்.
டிஸ்கவுண்ட் போட்டு கொடுப்பீங்க?
பவுனுக்கு ரெண்டாயிரம் மூவாயிரத்துக்கு மேலே சில பேருக்கு விழுது டிஸ்கவுண்ட்.
போட்டு கொடுப்பீங்க. ஆ ஓகே, நன்றி.
சரி அண்ணா, ஓகே, நன்றி.
இந்த நாட்கடைகள் பேர் எவ்வளோ மக்கள் கூட்டம்.
பாருங்க, அக்ஷய திருதியை முன்னிட்டு வந்து அவ்வளோ நகைக்கடையெல்லாம் வந்து அவ்வளோ மக்கள் கூட்டமாக இருக்கு. இங்கே பொண்ணுக்கெல்லாம் குத்து விளக்கெல்லாம் வச்சு இது வேறு சந்தோஷ் ஜுவல்லரின்னு சொல்லி பொண்ணு குத்து விளக்கெல்லாம் வச்சு உள்ளுக்கெல்லாம் அவ்வளோ மக்கள் இருக்குன்னு. வேறு இதுலேயும் வந்து ஒரு நகைக்கடை ஒன்று இருக்குது, நகுலா ஜுவல்லரி என்று. அதுவும் ஒரு பெரிய ஒரு நகைக்கடை. நிறக்குடம் எல்லாம் வச்சு மக்களை வரவேற்கும் முகமாக எல்லாம் மாலைகளை எல்லாம் சோடிச்சு பாருங்க. ஒரு யாழ்ப்பாண நகரமே வந்து ஒரு களை கட்டி போயிருக்குது. இல்லை யாழ்ப்பாணம் எல்லாம் இப்போ மாற்றம் பெற்று நிறைய மாற்ற கட்டுறங்கள் எல்லாமே வந்துட்டுது பாருங்க. இது வந்து இது பஸ் ஸ்டாண்ட், மினி பஸ், இந்த பஸ் ஸ்டாண்டுகள். இது தனியார் பஸ் ஸ்டாண்ட். அங்கால தான் சிடிவி இருக்குது.
கடைக்குள்ள போக வேற விடம் இல்லை பாருங்க ஜனத்தை.
ஆ சரி, இது பாருங்க எவ்வளோ இருக்குது. இந்த போகவே இடம் இல்லாமல் இருக்குது. இதுலேயும் பாருங்க ஒரு நகைக்கடை, லலிதா ஜுவல்லரி என்ற ஒரு நகைக்கடை இருக்குது. இப்படியே பார்ப்போம், யாழ்ப்பாணத்தில் இருக்க நகைக்கடைகள் எல்லாம் பார்ப்போம் என்னமா இருக்குன்னு சொல்லி. இன்றைக்கு வந்து அக்ஷயத்தை முன்னிட்டு எல்லாம் மலிவு விலையில தங்கம் கொடுக்குறாங்க. பார்ப்போம். இங்கே பாருங்க, இதுலேயும் வந்து சஹானா ஜுவல்லரி, மற்றது அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டம் ஜுவல்லரி, அதிர்ஷ்டம் ஜுவல்லரி. இங்கே பரபரப்பாக வந்து யாழ்ப்பாணம் வந்து பரபரப்பாக மாறிக்கொண்டிருக்கு. பாருங்க வந்து நகைக்கடையெல்லாம் வந்து இவ்வளவு இன்னைக்கு பரபரப்பாக இருக்கு அக்ஷய திதியை முன்னிட்டு. நகைக்கடையெல்லாம் வந்து பாருங்க இவ்வளவு பரபரப்பாக போய் கொண்டிருக்கு. இது வந்து மைதிலி நகை மாளிகை, மைதிலி நகை மாளிகை. அங்கேயும் வந்து மக்கள் கூட்டமாக தான் இருக்குங்க பாருங்க. மைதிலி நகை மாளிகை.
இந்த பாரு, இங்கே பாருங்க எவ்வளோ மாலையெல்லாம் தொங்க விட்டு இங்கே எவ்வளோ வடிவாக இருக்குது. உதயா ஜுவல்லரின்னு சொல்லி இதுலேயும் வந்து மாலையெல்லாம் போட்டு எவ்வளோ மக்கள் கூட்டமாக இருக்குது. இந்த பாருங்க வந்து அழகான மாலை ஒன்று போட்டு எவ்வளோ வடிவாக இருக்குது. இந்த இந்த பக்கம் பாருங்க மைதிலி நகை மாலைன்னு சொல்லி வாழைக்குலையெல்லாம் கட்டி பித்தளையில எல்லாம் வச்சிருக்கு. எல்லாமே நிறகுடம் எல்லாமே வந்து பித்தளையெல்லாம் வச்சிருக்கு. இந்த கடையெல்லாம் வந்து ஃபுல்லாகவே இது நகைக்கடை தான். பாரு, இந்த நகைக்கடையெல்லாம் வந்து பந்தல் எல்லாம் போட்டு தான் வந்து இதில் அக்ஷய திருதியை வியாபாரம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பாருங்க, இதில் இந்த கடையெல்லாம் வந்து ஃபுல்லாகவே இது நகைக்கடை தான். பாரு, இந்த நகைக்கடையெல்லாம் வந்து பந்தல் எல்லாம் போட்டு தான் வந்து இதில் அக்ஷய திருதியை வியாபாரம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பாருங்க, இதில் இது வந்து கஸ்தூரியார் வீதி. இதில் வந்து பா பார்த்தீங்கன்னு சொன்னால் பந்தல் போட்டிருக்கிறேன். மயூரன் நகை மாளிகைன்னு சொல்லி பந்தல் போட்டிருக்கு. வேறு ஏராளமான மக்கள் நிற்கிறீங்க. பாருங்க, ஸ்ரீ நதியா மற்ற சத்யா ஜுவல்லர் இருக்கு. அதுவும் வந்து எல்லாம் பந்தல் அமைச்சு வந்து மக்கள் கூட்டமாக இருக்குது. பாப்ப நாங்கள் நாங்கள் நகைக்கடை வந்து சந்திச்சு அதில் போய் வந்து விலையில கேட்டு அறிவோம் என்ன தங்கத்தின் விலையில என்னென்ன இருக்குன்னு சொல்லி. நெஞ்சை பார்த்தீங்கன்னு சொன்னால் வினோ நகை பூங்கான்னு சொல்லி ஒரு கடை இருக்குது. நகைக்கடை. இந்த இது வந்து கஸ்தூரியார் ரோட் தான். இதில் இந்த இந்த சைட்டும் வந்து நிறைய நகைக்கடைகள் இருக்குது. ஸ்ரீ மீனாட்சி பிரசாத் நிறைய நகைக்கடைகள் இருக்குது. இப்போ இதுலேயும் பேர் சொல்லி பாருங்க, எல்லாம் பந்தல் எல்லாம் போட்டு வந்து இது வந்து நியூ லலிதா நகை மாளிகைன்னு சொல்லி ஒரு நகைக்கடை இருக்குது. இந்தியாலையும் பாருங்க, ஸ்ரீராம் அண்டு நிறைய நகைக்கடைகள் தான் இருக்குது. ஃபுல்லாக கஸ்தூரியார் ரோட், இந்த ரோட் ஃபுல்லாகவே வந்து நிறைய நகைக்கடை தான்.
இவ்வளோ இவ்வளோ கஸ்தூரியா ரோட் வந்து இந்த ரோட்டான் வந்து நாகக்கடையிலும் கூட போகணும் அப்படின்னு சில சில பந்தல் அமைச்சு வேறு இரு மருங்கிலும் வந்து கடைக்கு இரு மருங்கு வந்து வாழைக்குலையெல்லாம் காட்டி அவ்வளோ ஒரு அழகிய என்எஸ்ஆர் ஆ பிஎம்கே மற்றது அக்ஷயா மாளிகை. யாழ்ப்பாணம் வந்து அவ்வளோ பரபரப்பாக நகைக்கடை. இன்றைக்கு வந்து நகை வியாபாரம் தான். சிங்கப்பூர் ஜுவல்லரி யாழ்ப்பாணத்தில் இருக்குது. என்எஸ்ஆர் ஜுவல்லரின்னு சொல்லி கஸ்தூரியா ரோடில் இருக்குது. அந்த கடையில போய் என்னென்ன நகை இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். பாருங்க, அக்ஷயம் முன்னிட்டு முன்னுக்கே வந்து நிறகுடம் வச்சிருக்கு. அப்படியே வந்து உள்ளுக்குள்ளே போவோம், கடைக்கு போவோம். வேறு கடையை கதவை திறந்தோன்னு வந்து உள்ளுக்க நிறைய நகை இருக்குங்க. பாருங்க, நிறைய நகை இருக்குங்க. இந்த வந்து மக்கள் வந்து அக்ஷயதிக்காக வந்து கொள்வனை செய்து கொண்டிருக்கிறார்கள். நிறைய ஏராளமான தோடுகள் இருக்குங்க. ஜிமிக்கி எல்லாமே இருக்குது. பார்ப்போம் இதில் வந்து என்னென்ன எத்தனை பவுண்டில் இருக்குன்னு சொல்லி. சார் நெக்லஸ் இருக்குங்க.
இந்த தோடெல்லாம் முக்கால் பவுன், ஒரு பவுன்ல இருந்து இருக்கான் பாருங்க.
வந்து ஒரு பவுன், அரை பவுன், ரெண்டு பவுன் சொல்லி நிறைய இருக்குது பாருங்க. நிறைய மாடலில் இருக்குது தோடுகள். நிறைய டிசைனில் இருக்குது தோடுகள் எல்லாம்.
இங்கே வந்து மோதிரம் இருக்குது, ரிங் இருக்குது பாருங்க. பிஎம்டபிள்யூ லோகோவிலே இருக்குது, ஆடி காருண்டு மாடல்லாம் இருக்குங்க. இது இதுவும் வந்து கூடுதலாக ரெண்டு பவுன் கூட இருக்குது இந்த மோதிரம் எல்லாம், ரிங் எல்லாம் பாருங்க. இது வந்து நிறைய மோதிரம் இருக்குங்க. வந்து நான் சொன்ன பாதுகாப்பு வந்து கண்ணாடிக்குள்ளே இருக்கிறதான் வீடியோ எடுக்கிறேன்னு சொன்னால் அதில் ஒன்று கண்டு காணாதனாலும் பிரச்சனை. நார்மலாக வந்து அரை பவுன்லேருந்து இருக்குது மோதிரம் பாருங்க.
ம்.
என்னவா சைடில் நெக்லஸ் இருக்குங்க.
இதே ஒரு கணக்காது அது ஸ்ப்ரிங்ல வந்தானே உள்ளுக்கு இருந்து ஸ்ப்ரிங் வராங்க, உடைஞ்சாலும் வராங்க. உடைய மாட்டேன் பார்க்குறீங்களா? எஸ் வந்து மேலே சைடில் வைங்க.